Captain Prabhakaran ரீ ரிலீஸ்ல ஒரு சூப்பரான கலெக்ஷன் எடுத்துக்கிட்டு இருக்கு. நேத்து அஞ்சாவது நாள் எவ்வளவு அப்படிங்கறத பார்ப்போம். இது இல்லாம Coolie படத்தோட வசூல், War 2, இன்னும் சில படங்களோட வசூலை பார்க்க போறோம். அதெல்லாம் என்னென்ன படம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ள பார்த்துடலாம். ஸோ நேற்று வீடியோல நான் வந்து ஒரு ஃப்ரேம் ஒன்று வச்சிருந்தேன். இப்போ நான் ஸ்க்ரீன்ல காட்டுறேன் பாருங்க, இதுதான் அந்த ஃப்ரேம். ஆமாங்க, மாரிசன் தாங்க. சரியான சீன் அது நான் வச்சிருந்த ஃப்ரேமு. அதாவது பாதி படத்துக்கு மேல ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் சீனும் வரும், கதையோட ஃப்ளேவரே டோட்டலா வேற மாதிரி மாறிடும், அப்படி இருக்கும். ஸோ ஒருத்தரை கொலை பண்றதுக்காக வடிவேலு வந்து உட்கார்ந்துருப்பாரு, அதுதான் அந்த ஃப்ரேமு. இதை கரெக்டாக கெஸ் பண்ண முதல் 5 பேர் முகமது ஆதில், ஸ்ரீ நவீன் நவீன், பில்லா குமார், ஜான் கிறிஸ்டோபர், அப்புறம் முகமது முசாபிர். இந்த 5 பேர் தான் முதல்ல கரெக்டாக கெஸ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு வந்து ஒரு ஃப்ரேம் ஒன்று வச்சிருக்கேன். அது என்ன ஃப்ரேம், என்ன படம் அப்படிங்கிறத கெஸ் பண்ணுங்க, கமெண்ட்ல போடுங்க. Saiyaara திரைப்படத்தோட 40வது நாள் வசூல் இந்தியாவில் வந்து 34 லட்சம், உலகம் முழுக்க 37 லட்சம். டோட்டலா 396 கோடியே 4 லட்சம் இந்தியாலையும், 556 கோடியே 14 லட்சம் உலகம் முழுக்க வசூல் பண்ணியிருக்கு. அப்புறம் இன்னைக்கு வந்து இன்னொரு ஒரு முக்கியமான படம் 21 years of Dhoom, Dhoom first part ஒரு சரியான ஹிட்டு. அந்த படம் ஹிட் ஆனதுனால தான் தூம் 2 வந்தது. அது அதிரி புதிரி ஹிட்டு. தூம் 3 ஒரு மிகப்பெரிய கலெக்ஷன் எடுத்தது. ஸோ தூம் 1 2004 பட்ஜெட் வந்து 11 கோடி, இந்தியா முழுக்க 47 கோடி, உலகம் முழுக்க 51 கோடி. இந்த படம் 22 கோடி 50 லட்சம் கிட்ட ஷேர் வந்திருக்கு. வசூல் ரீதியா ஒரு சரியான ஹிட்டு. இந்த படம் உங்க எத்தனை பேர் ஃபேவரட் அப்படிங்கிறத கமெண்ட்ல போடுங்க. அப்புறம் Su From So இந்த படத்தோட டே 33 கர்நாடகால 59 லட்சம், உலகம் முழுக்க 65 லட்சம். டோட்டலா 93 கோடியே 11 லட்சம் கர்நாடகாலையும், 114 கோடியே 72 லட்சம் உலகம் முழுக்க வசூல் பண்ணிருக்கு. 5 கோடி பட்ஜெட் இந்த படத்துக்கு. Mahavatar Narasimha இந்த படத்தோட 33வது நாள் வசூல் இந்தியாவில 1 கோடியே 85 லட்சம், உலகம் முழுக்க 2 கோடி 300 கோடி, அதாவது உலகம் முழுக்க 303 கோடியே 97 லட்சம், இந்தியாவில மட்டும் 276 கோடியே 75 லட்சம் வந்து வசூல் பண்ணிருக்கு. தலவரா அப்படிங்கிற ஒரு மலையாள திரைப்படம் டே 5 கேரளால 21 லட்சம், உலகம் முழுக்க 23 லட்சம். டோட்டலா 1 கோடியே 17 லட்சம் கேரளாலையும், உலகம் முழுக்க 1 கோடியே 29 லட்சம் வந்து வசூல் பண்ணிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 60-65 லட்சம் கிட்ட தான் ஷேரே வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப மோசமான கலெக்ஷன் எடுத்திருக்கு இந்த படம். 4.5 கோடி பட்ஜெட். War 2 நேற்று 13வது நாள் இந்தியாவில வந்து 2 கோடியே 75 லட்சம், உலகம் முழுக்க 3 கோடியே 25 லட்சம். இந்தியாவில டோட்டலா 271 கோடியே 88 லட்சம், உலகம் முழுக்க 345 கோடியே 75 லட்சம் வந்து வசூல் பண்ணியிருக்கு. 400 கோடி பட்ஜெட். அப்புறம் Thalaivan Thalaivii இந்த படத்தோட டே 33 தமிழ்நாட்டில் 6 லட்சம். டோட்டலா இந்த படம் தமிழ்நாட்டில் 66 கோடியே 86 லட்சம், 94 கோடியே 67 லட்சம் உலகம் முழுக்க வசூல் பண்ணியிருக்கு. 25 கோடி பட்ஜெட். Coolie திரைப்படத்தோட டே 13 தமிழ்நாட்டில் வந்து 1 கோடியே 65 லட்சம், ஆந்திரா தெலுங்கானால 58 லட்சம், கர்நாடகால 35 லட்சம், கேரளால 9 லட்சம், ரெஸ்ட் ஆஃப் இந்தியால 1 கோடியே 20 லட்சம், ஓவர்சீஸ்ல 50 லட்சம், உலகம் முழுக்க 4 கோடியே 37 லட்சம் வந்து வசூல் பண்ணிருக்கு.
டோட்டலா இந்த படம் தமிழ்நாட்டில் 139 கோடியே 84 லட்சம், ஆந்திரா தெலுங்கானால 68 கோடியே 20 லட்சம், கர்நாடகால 43 கோடியே 65 லட்சம், கேரளால 25 கோடியே 18 லட்சம், ரெஸ்ட் ஆஃப் இந்தியால 42 கோடியே 62 லட்சம், ஓவர்சீஸ்ல 179 கோடியே 75 லட்சம், உலகம் முழுக்க கிட்டத்தட்ட 500 கோடி கிட்ட வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. 499 கோடியே 24 லட்சம், 380 கோடி பட்ஜெட். இன்னும் இந்த படம் ஒரு தமிழ்நாட்டில் மட்டுமே ஒரு 60 கோடி கிட்ட வசூல் தேவைப்படுது. உலகம் முழுக்க ஒரு 80ல இருந்து 90 கோடி. ஸோ இதை சொல்லும் போது இந்த படத்தோட பட்ஜெட் 380 கோடி. இந்த படம் ஆல்ரெடி கிட்டத்தட்ட 500 கோடி கிட்ட வசூல் பண்ணிடுச்சுன்னா ஆல்ரெடி 120 கோடி ப்ராஃபிட் தானே இந்த படம் அப்படின்னு நிறைய பேர் ரொம்ப தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வசூல் அப்படிங்கிறது கிராஸ் கலெக்ஷன், இதை தான் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்ப கூட நிறைய பேர் அந்த கிராஸ் கலெக்ஷன், ஷேர் கலெக்ஷன் அந்த ரிப்போர்ட் வீடியோலேயே வந்து நிறைய பேர் இதை சொல்றாங்க. அதாவது ஒரு டிக்கெட்டோட காஸ்ட் அப்படிங்கிறது ஒரு 200 ரூபா அப்படின்னா அதோட காஸ்ட் தான், அதோட கிராஸ் கலெக்ஷனை தான் நம்ம இங்க இன்க்ளூட் பண்றோம். அது Coolie 500 கோடி கிட்ட வசூலா, இல்ல வந்து 345 கோடி War 2வா, 95 கோடி கிட்ட வந்து Thalaivan Thalaivii யா அப்படிங்கிற அந்த டோட்டல் வேர்ல்டு வைடு கலெக்ஷன் அப்படிங்கிறது அந்த டிக்கெட்டோட காஸ்ட் தான். டிக்கெட் எவ்வளவுக்கு வித்துது அப்படிங்கிற அந்த கலெக்ஷனை தான். ஸோ அதுல இருந்து டேக்ஸ் எல்லாம் பிடிச்சி அதுல இருந்து தேட்டரிகளுக்கு ஒரு ஷேர் போகும், அதாவது தேட்டருக்கு ஒரு ஷேர் போகும். அது இல்லாம என்டர்டைன்மெண்ட் டேக்ஸ் அது இதுன்னு எக்கச்சக்கமா எல்லாம் போக ப்ரொடியூசருக்கு ஒவ்வொரு படத்துக்கு ஏற்ற மாதிரி, அதுவும் ஒவ்வொரு வாரத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும். சில பேர் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க, நேற்று கூட ஒருத்தர் கேட்டிருந்தாரு, ப்ரோ முதல் வாரம் நீங்க இவ்வளோ கலெக்ஷன் ஆச்சுன்னு சொன்னீங்க, அதுல இவ்வளோ ஷேர் வந்ததுன்னு சொன்னீங்க, அடுத்த வாரம் இப்படி கலெக்ஷன் ஆயிருக்கு, இதுல இவ்வளோ வந்திருக்கணுமே அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஆக்சுவலா முதல் வாரம் அப்படிங்கிறது வேற டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ல கிட்டத்தட்ட ப்ரொடியூசருக்கோ இல்லை டிஸ்ட்ரிபியூட்டருக்கோ 60% கிட்ட அவங்களுக்கு வர மாதிரி 60-65% வர மாதிரி கூட பேசுவாங்க அந்த மாதிரி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ல. ஆனா செகண்ட் வீக்கு தேர்ட் வீக்லாம் தேட்டருக்கு தான் அதிகமா ஷேர் போகும். தேட்டரு அது அப்படியே 55 50 அப்படியே போக போக கம்மி பண்ணிடுவாங்க. ஒரு படம் எப்ப தேட்டருக்கெல்லாம் ரொம்ப நாள் ஓடுதோ, மூணாவது வாரம் நாலாவது வாரம் கூட எப்ப சூப்பரா போகுதோ அப்பதான் அந்த படம் தேட்டருக்கு பெரிய ப்ராஃபிட்டை கொடுக்கும். உதாரணத்துக்கு டூரிஸ்ட் ஃபேமிலி, அப்புறம் இப்ப Thalaivan Thalaivii, இந்த படங்கள்லாம் பெரிய அளவுல தேட்டருக்கு லாபத்தை கொடுத்த படங்களா இருக்கும். முதல் ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்குள்ளேயே ப்ரொடியூசருக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட்டருக்கு வந்து பெரிய அளவுல ஷேர் வந்துடும். அது சில படங்களுக்கு, எல்லா படங்களுக்கும் நம்ம சொல்ல முடியாது. இப்ப Indra க்கு அந்த மாதிரி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பேசியிருப்பாங்களான்னா கிடையாது. Indra க்கு எப்பவுமே ஒரே ஷேர் வர மாதிரி தான் பேசியிருப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது அது ஃபர்ஸ்ட் வீக் வேற நம்பர் வரும், செகண்ட் வீக் ஷேர்ல வேற நம்பர் வரும். மற்றபடி இது பட்ஜெட்ல இருந்து ஒரு ரூபா அதிகமாக கலெக்ட் பண்ணிடுச்சுன்னா அது லாபம் அப்படின்னு எடுத்துக்க முடியாது. இப்படிதான் இது ஒர்க் ஆகும். ஸோ Coolie அப்படிங்கிறது இப்போ 500 கோடி வந்திருக்கு. பார்ப்போம் வரப்போற நாட்கள்ல எப்படி கலெக்ட் பண்ண போகுது அப்படின்னு. ஆக்சுவலாக இன்னைக்கு கூட ஹாலிடே தான், இன்னைக்கு பெரிய கலெக்ஷன் வருதான்னு பார்ப்போம் தமிழ்நாட்டில், உலகம் முழுக்கவே.
அப்புறம் Indra திரைப்படத்தோட டே 5 கலெக்ஷன் தமிழ்நாட்டில் 5 லட்சம், உலகம் முழுக்க 6 லட்சம், 1 கோடியே 9 லட்சம் தான் வந்து வசூல் பண்ணியிருக்கு. மோசமான கலெக்ஷன் எடுத்திருக்கு, 6 கோடி பட்ஜெட். அடுத்ததா Captain Prabhakaran re release day 5 collection super collection வந்துகிட்டு இருக்குங்க. நேத்து 5வது நாள் இந்த படம் வந்து 85 லட்சம் வந்து வசூல் பண்ணியிருக்கு. டோட்டலா 4 கோடியே 50 லட்சம், சரியான கலெக்ஷன். எனக்கு தெரிஞ்சு இது ஒரு 7-8 கோடி கிட்ட கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை தாண்டி 10 கோடி வருதாங்கிறது அது இந்த சாட்டர்டே சண்டே வந்தா நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா இந்த படம் இப்போ ஒருவேளை இப்போ இந்த படம் வந்து Coolie மாதிரியோ இல்லை வந்து War 2 மாதிரியோ ஒரு 200 ரூபா, 220 ரூபா, 190 ரூபா அந்த டிக்கெட் ப்ரைஸ்ல வித்துருந்தாங்க. இப்போ கரண்ட்ல ஓடிக்கிட்டு இருக்க ஒரு படத்தோட டிக்கெட் காஸ்ட்டுக்கே வித்துருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த கலெக்ஷன் ஒரு 7 கோடியாவது வந்திருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய கூட்டத்தை இந்த படம் தேட்டருக்கு கூட்டிட்டு வந்துகிட்டு இருக்கு. இந்த படத்தை தேட்டர்ல போட்டவங்க நிறைய பேர் பயங்கர ஹாப்பியில இருக்காங்க. தேட்டருக்கெல்லாம் இந்த படம் ஷேரும் நல்லா கொடுத்துருக்கு. இந்த படத்தை ரீரிலீஸ் பண்ணவங்களுக்கும் பெரிய லாபத்தை கொடுத்துருக்கு. அப்புறம் இதுவரையும் 2025 வந்த டாப் 10 ஹையஸ்ட் கிராசர் தமிழ்நாட்டுல அதிகமா வசூல் பண்ண 10 திரைப்படங்களை பார்க்க போறோம். 10வது இடத்தை பிடிச்சிருக்க படம் வந்து மாமன், 44 கோடியே 65 லட்சம் வசூல் ரீதியா ஒரு மிகப்பெரிய வெற்றி. தக் லைஃப் ஒரு மிகப்பெரிய தோல்விதான். ஆனா இந்த லிஸ்ட்ல 9வது இடத்தை பிடிச்சிருக்கு, 46 கோடியே 85 லட்சம். ரெட்ரோ ஒரு ஆவரேஜ் தான், 52 கோடியே 55 லட்சம் இந்த லிஸ்ட்ல 8வது இடத்தை பிடிச்சிருக்கு. அப்புறம் மதகஜராஜா 7வது இடத்தை பிடிச்சிருக்கு, 55 கோடியே 74 லட்சம் ஒரு பெரிய ஹிட்டு. டூரிஸ்ட் ஃபேமிலி 62 கோடியே 89 லட்சம் வந்து வசூல் பண்ணி 6வது இடத்தை பிடிச்சிருக்கு. இது எப்பேற்பட்ட வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். Thalaivan Thalaivii இப்போ கூட ஓடிட்டு இருக்கு, 33வது நாள், 34வது நாள் இந்த லிஸ்ட்ல 5வது இடத்தை பிடிச்சிருக்கு, 66 கோடியே 86 லட்சம். டிராகன் பிக்கெஸ்ட் பிளாக் பஸ்டர் அப்படின்னே சொல்லலாம், 80 கோடியே 95 லட்சம். விடாமுயற்சி ஒரு ஆவரேஜான படம் தான், கிட்டத்தட்ட ஃபிளாப் அப்படின்னே சொல்லலாம், 85 கோடியே 63 லட்சம் தமிழ்நாடு கிராஸ்ல இந்த படம் 2025 3வது இடத்தை பிடிச்சிருக்கு. Coolie இப்போ கூட ஓடிக்கிட்டு இருக்கு, 139 கோடியே 84 லட்சம் 2வது இடத்தை பிடிச்சிருக்கு. ஸோ குட் பேட் அக்லி தாங்க முதல் இடத்தை பிடிச்சிருக்கு, 154 கோடியே 59 லட்சம். ஸோ ப்ரொடியூசர் நம்பர் 175 அப்படின்னு சொல்லிட்டு 2 வாரத்துல போட்டிருந்தாங்கிறதெல்லாம் ஓகே. ஆனா நம்ம ட்ரேட் நம்பரை தான் சொல்ல முடியும். ஸோ ட்ரேட் நம்பர் படி 154 கோடியே 59 லட்சம் இந்த படம் முதல் இடத்தை பிடிச்சிருக்கு. இந்த குட் பேட் அக்லி இந்த 154 கோடியை வந்து எந்த படம் முந்தும் நீங்க நினைக்கிறீங்க? Coolie முந்துறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்ல வேற ஏதாவது ஒரு படம், இப்ப நிறைய படங்கள் வருது, அந்த படங்கள்ல ஏதாவது ஒரு படம் இதை முந்துறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்ல இதுதான் இந்த வருஷத்தோட தமிழ்நாடு ஹையஸ்ட் கிராசரா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ல போடுங்க, பார்ப்போம். மதராசி வருது, இது இல்லாம தீபாவளிக்கு நிறைய படங்கள் வருது, எந்தெந்த படம் எப்படி எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு வரப்போற நாட்கள்ல பார்ப்போம். ஸோ இதே மாதிரி ஒரு வீடியோல இதே மாதிரி கலெக்ஷன் ரிப்போர்ட்ல மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். Signing off Rahman.